Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்தரம் கர்த்தரால் வரும். இருதயத்தின் யோசனைகளும் வாயின் பிரதியுத்தரமும் கர்த்தரால் வரும்னா என்ன அர்த்தம்னா, இருதயத்தை எப்படி பண்றாரு? ஆயத்தம் பண்றாரு. வாயில வார்த்தைகளை கொடுத்து இருதயத்தை சரி பண்றாரு. சொல்றாரு பாருங்க, சங்கீதம் 103 எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப. அப்ப வயசான ஆளை திரும்பவும் வாலிபனம் போல பலத்தை எப்படி கொடுக்கிறாராம்? வாயை நன்மையால நிரப்புறார். வாயை நன்மையால நிரப்புறாருன்னா ஜிலேபி கொடுக்கிறார் இல்ல வாயில. வாயை நன்மையால நிரப்புறாருன்னா இது என்ன நன்மையால நிரப்புறாரு? கர்த்தருடைய வார்த்தை என்கிற நல்ல காரியத்தினால் நிரப்பி தள்ளாடுற வயசுல கூட, வயசான காலத்துல கூட, பலன் குன்றி போயிருக்கிற நேரத்துல கூட புது பலனை அந்த ஆள் அடையும்படியாக, மறுபடியும் வாழ வயது போல ஆகும்படியாக இந்த வாயை யூஸ் பண்ணி, இந்த வாயின் மூலமா இருதயத்தை சரி பண்ணி, அதன் மூலமாக சரீரத்தை சரி பண்றாரு. திருப்போம் நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். நீதிமொழிகள் 4:23. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். இருதயத்தை காத்துக்கொள்ளணும். இருதயம் வேலி அடைக்கப்பட வேண்டிய ஒரு இடம். அப்படியே பேனு கிடக்கக்கூடாது இருதயம். எது வேணா உள்ள வந்துட்டு போற மாதிரி, என்ன வேணா வந்து எந்த குப்பெல்லாம் வந்து சேரணுமோ அதெல்லாம் வந்து சேர்றதுக்கு கதவை திறந்து போட்டு வைக்கக்கூடாதுங்க. நம்ம வீட்டை எவ்வளோ பத்திரமா வைக்கிறோம். வீட்டு உள்ளே இருக்கும்போதே முன்னாலெல்லாம் தாப்பா போட்டு பின்னால் தாப்பா போட்டு கரெக்டாக உள்ளே இருக்கிறோம். ஏன்னா கண்டவன் நுழைஞ்சிடக்கூடாது வீட்டு உள்ளன்னு. வீட்டை விட்டு வெளியே வரும்போது முன்னால் ஒரு பூட்டு பின்னால் ஒரு பூட்டு, அது ரெண்டு தடவை ஆட்டி பார்த்து கரெக்டாக எல்லாம் பூட்டி இருக்கான்னு பார்த்துட்டு வர்றோம். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம சொத்தை எடுக்கிறதுக்கு, நம்மளுடைய காரியங்களை நுழைஞ்சி கையாளுறதுக்கு நம்ம யாரையும் விரும்புறது கிடையாது. பத்திரமா பாதுகாக்கிறோம். கரெக்ட், உங்கள் சொத்தெல்லாம் பாதுகாக்கிறீங்க, கரெக்டு. இருதயத்தை அதை விட அதிகமாக பாதுகாக்கணும். இருதயம் தான் அந்த சொத்தெல்லாம் தருது. இருக்குங்களா? ரொம்ப அதிகமாக பாதுகாக்கணும் பாருங்க இருதயத்தை. இருதயத்தை பாதுகாக்கிறதுன்னு சொன்னா சொல்லலாம், கண்ட கண்ட குப்பை இதெல்லாம் வந்து இருதயத்தில் சேருதுன்னு. அந்த குப்பையெல்லாம் கூட ஈஸியாக எடுத்து போட்டுடலாம் பாருங்க. கண்ட கண்ட அசிங்க குப்பையெல்லாம் கூட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் கூட ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம், அது சுத்தப்படுத்திடலாம் ஈஸியாக. ஆனால் ஒரு விதமான குப்பை இருக்குது பாருங்க, அதை ரிமூவ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். மனித பாரம்பரியங்கள், தவறான போதனைகள், அதை உள்ள விட்டுட்டீங்கன்னா போச்சு. அதை உள்ள அனுமதிச்சிட்டிங்கன்னா, வேலியை திறந்து விட்டீங்கன்னா, தப்பான காரியங்களை உள்ள அனுமதிச்சிட்டிங்கன்னா என்ன ஆயிடும்?
இருதயத்தை எல்லா காவலோடும் காக்க நாம் தவறிவிட்டோம். ஜீவ ஊற்றை பிறப்பிக்க வேண்டிய இருதயம் மரணத்தை பிறப்பிக்கிறது. எல்லா கெட்ட காரியங்களையும் பிறப்பிக்க ஆரம்பிக்கிறது. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தவறான போதனைகள், தவறான காரியங்கள். சிலர் இருக்கிறாங்க, எவ்வளோ தவறான காரியங்களை உள்ளத்தில் வச்சிருக்காங்கன்றீங்க. கர்த்தர் தான் நமக்கு வந்து நஷ்டத்தை கொடுக்குறாரு, கஷ்டத்தை கொடுக்குறாரு, எல்லாமே கர்த்தரிடத்துல தான் வருது, கர்த்தர் தான் நம்மளை ஏழையாக்குறாராக்கும், கர்த்தர் தான் பிஸ்னஸை ஒன்றும் இல்லாமல் பண்ணாராக்கும், கர்த்தர் தான் வீட்டை எடுத்துக்கிட்டாரு, கர்த்தர் காரை எடுத்துக்கிட்டாரு. ஒருத்தர் சொல்றாரு. நான் சொன்னேன், ஆமாம், உங்கள் கார் ரொம்ப அவசியம் பரலோகத்தில், கர்த்தருக்கு ரொம்ப வீடு தேவை, உங்கள் வீட்டை பிடுங்கிட்டாரு கர்த்தர். என்ன பேச்சு பாருங்க. கர்த்தர் வீடை பிடுங்கிட்டாரியா, கர்த்தர் காரை பிடுங்கிட்டாரு, கர்த்தர் அதை பிடுங்கிட்டாரு, இதை பிடுங்கிட்டாரு, பிஸ்னஸை பிடுங்கிட்டாரு. என்ன பேச்சு பாருங்க. இருதயம் எப்படிப்பட்ட இருதயமா இருக்கு பாருங்க. இந்த இருதயம் எப்படி ஆசீர்வதிக்கப்படும்? நான் கேட்கிறேன், இது எப்படி ஆசீர்வதிக்கப்படுகிற இருதயமாக இருக்க முடியும்? கஷ்டம். அப்படிப்பட்ட இருதயம் வந்து ஆசீர்வாதத்தை அனுபவிக்கவே முடியாது. ஏன்னா இந்த குப்பையை வந்து உள்ள சேர்த்து வச்சுக்கிட்டு இதை அனுபவிச்சுட்டு இப்ப வந்து அது நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக மாறிவிடுகிறது. அதனால எதை உள்ள அனுமதிக்கிறோம்ங்கிறதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போட்டுருக்கூடாது. எல்லாத்துக்கும் ஆமாம் போடுறதுக்கு நம்ம இல்லை. எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்து எதை அனுமதிக்கணுமோ அதை அனுமதிக்கணும், எதை அனுமதி மறுக்க வேணுமோ அதை அனுமதி மறுக்க வேணும். இருதயம் வந்து ஒரு பரிசுத்தமான இடமாக வைக்க வேண்டும். இருதயத்தில் கண்ட கண்டது நுழைய அனுமதிக்க கூடாது. தவறான காரியங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் நுழைய அனுமதிச்சிட்டோம்னா இருதயம் என்ன ஆகுது பாருங்க. இருதயம் வந்து ஒரு டிசிஷன் மேக்கிங் சென்டரா இருக்குது. திருப்பவும் நீதிமொழி 16:9 எப்படி சொல்லியிருக்கு, மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். இருதயம் வந்து யோசிக்கிற ஒரு இடம், அலசுகிற இடம், அலசி ஆராய்கிற ஒரு இடம். இருதயம் என்ன பண்ணுதான், அவனுடைய வழிகளை யோசிக்கிறது. வழிகளை யோசிக்கிறதுனா என்ன? இருதயம் வந்து ஒரு டிசிஷன் மேக்கிங் சென்டரா இருக்குது, ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இதுல தப்பான காரியங்களை போட்டோம்னா தப்பான டிசிஷன் தான் வரும். கர்த்தர் தான் எனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துறாரு, கஷ்டத்தை ஏற்படுத்துறாருன்ற காரியம்லாம் உள்ள போயிடுச்சுன்னு வைங்க, அப்புறம் தப்பு தப்பான டிசிஷனை நாம் எடுக்க வேண்டியது வந்துவிடும். எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிவிடும். ஏனென்று சொன்னால் அது அப்படிதான். அது இருதயம் எப்படியோ அப்படிதான். இருதயம் தான் அதை தீர்மானிக்கிறது. ஆகவே அந்த இருதயத்தை ரொம்ப பத்திரமாக காக்க வேண்டியதாக இருக்கிறது. இருதயத்தை கர்த்தர் அற்புதமான ஒரு ஸ்தலமாக உண்டு பண்ணியிருக்கிறார். அதை என்ன பண்ணலாம், நாம எடுத்து அதை எப்படி வேணா ஆக்கலாம். அதை இன்றைக்கு இருதயம் மோசமா இருக்கலாம், இன்றைக்கு இருதயம் குப்பையால் நிறைஞ்சிருக்கலாம், இன்றைக்கு இருதயம் அவநம்பிக்கையால் நிறைஞ்சிருக்கலாம், பயத்தால் நிறைஞ்சிருக்கலாம், இன்றைக்கு இருதயம் நம்பிக்கையற்ற இருதயமா இருக்கலாம், தாழ்ச்சி அப்படிப்பட்ட காரியங்களால் இருதயம் நிறைஞ்சிருக்கலாம். பரவாயில்ல, இன்னைக்கு அப்படி இருந்தா பரவாயில்ல, ஏன்னா நாளைக்கு அந்த இருதயத்தை மாத்திரலாம். அதுதான் அந்த இருதயத்தை பற்றி ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இருதயத்தை நாம் மாற்றி அமைக்க முடியும். இன்னைக்கு இருக்கிற நிலையில அது இருக்க வேண்டியதில்லை, நம்மால் அதை மாற்றி அமைக்க முடியும். நாம் அதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும், நாம் அதை மாற்றி அமைக்க முடியும். அப்ப பாருங்க, கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு சாத்தியக்கூறை நமக்கு தந்திருக்கிறார். அதனால தான் சொல்றாரு, வெற்றி பெற வேண்டியது, வெற்றி பெறுகிற பொறுப்பு உன்னிடத்தில் இருக்கிறது. உன்னை அப்படி நான் உண்டாக்கிட்டேன், பொறுப்பை உன்னிடத்துல கொடுக்குறேன். இருதயத்தை பக்குவப்படுத்து, ஆயத்தப்படுத்து, என்னுடைய வார்த்தையை கொண்டு இருதயத்தை ஆயத்தப்படுத்து, என்னுடைய வார்த்தையை உள்ள வை, என்னுடைய வார்த்தையை உள்ளத்துல நிரப்பு, இருதயத்தில் நிரப்பு, நீ வெற்றி பெறுவாய். வெற்றி பெறுற பொறுப்பு உன்னிடத்திலே இருக்கிறதுங்கிறார். நான் வெற்றி பெறலைன்னா அது கர்த்தருடைய காரியம் இல்லை, கர்த்தருடைய தப்பு இல்லை, என்னுடைய தப்பு. ஏன்னா பொறுப்பு என்கிட்ட வந்துருச்சு. நான் வெற்றி பெற முடியும். எல்லாரும் சொல்லுங்க, நான் வெற்றி பெற முடியும். எல்லாவற்றிலும் நாம் வெற்றி பெற முடியும். ஏன்னா வேதவசனம் சொல்லுது, அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். குடும்ப வாழ்க்கையில வெற்றி பெற முடியும், செய்யற வியாபாரத்தில் வெற்றி பெற முடியும், ஊழியத்தில் வெற்றி பெற முடியும், எதுல தொட்டாலும் வெற்றி பெற முடியும். அதை நம்புங்க முதல்ல, என்னால வெற்றி பெற முடியும். அப்ப என்னுடைய இருதயத்தை எடுத்து நான் வெற்றி பெறுகிற இருதயமாக மாற்ற முடியும். அதை உட்கார்ந்து அதில் வேலை செய்ய முடியும். அந்த இருதயத்துல கடவுளுடைய வார்த்தையை போட்டு அதை நிரப்பி மாத்தி அதை எப்படி ஆக்கணுமோ அதை ஆக்கி கொள்ள முடியும். எனக்கு ஒரு வாழ்க்கையை, ஒரு எதிர்காலத்தை, ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை நான் உண்டாக்கி கொள்ள முடியும். இப்ப இருக்கிற நிலையிலேயே நான் இருக்க வேண்டியது இல்லை. ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒண்ணு. இன்றைக்கு ஒருவேளை ஏழ்மைத்தனத்தில் இருக்கலாம், நாளைக்கு நான் ஏழ்மைத்தனத்தில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் ஐஸ்வர்யவானா இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை முதல்ல நான் பக்குவப்படுத்த வேணும். இருதயத்தை நான் பக்குவப்படுத்த வேணும். இருதயம் எப்படி பக்குவப்படுகிறது? கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு அதை பக்குவப்படுத்துகிறோம் இல்லையா? சரி, இப்ப நாவை பற்றி ஒன்று சொல்றேன். ரோமருக்கு போவோம். ரோமர் 10ஆம் அதிகாரம் 17ல இருந்து வாசிக்கிறேன். ஆதலால் விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். இப்படி இருக்க அவர்கள் கேள்விப்படவில்லையா என்று கேட்கிறேன். அதாவது என்ன சொல்ற வர்றாரு, விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். அப்படி இருக்க எப்படி இந்த இஸ்ரவேலர்லாம் தோற்று போனார்கள் வாழ்க்கையில? அவங்க கேள்விப்படலையா? அவங்களுக்கு இந்த சத்தியம் தெரியாதா? விளங்கலையா? அவங்களுக்கு யாரும் சொல்லலையா? விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். விசுவாசம் வந்துன்னா மலையை கூட பெயர்க்கலாம், என்ன வேணா பண்ணலாம். விசுவாசம் வர்றதுங்கிறது கர்த்தருடைய வார்த்தையினால் அது வருகிறது. அப்ப இஸ்ரவேல் ஏன் தோற்று போனார்கள்? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிரச்சனை என்ன?
அவங்க ஏன் பாலும் தேனும் ஓடுற தேசத்தை போய் அடையவே முடியல? கஷ்ட வாழ்க்கையே வாழ்ந்து செத்தாங்க. 40 வருஷம் இந்த வனாந்தரத்திலே வாழ்ந்து செத்தார்கள். பாலும் தேனும் அவங்க பார்க்கவே இல்லை. ஏன் இப்படி இருக்க அவர்கள் கேள்விப்படவில்லையா என்று கேட்கிறேன். கேள்விப்பட்டார்கள். நான் எப்படி சொல்றேன், கோயிலுக்கு போனார்கள். இது சபையை பற்றி, இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்களை பற்றி ஒரு நல்ல பிக்சர். கேள்விப்பட்டார்களா? கேள்விப்பட்டார்கள். சபைக்கு போனாங்களா? போனாங்க. நான் ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. நிறைய பேர் சபைக்கு போறாங்க, கேட்கறாங்க, இருந்தாலும் வாழ்க்கையில வெற்றி பெறுறதே கிடையாது. ஏன் காமிக்கிறேன் இப்போ? கேள்விப்பட்டார்களா? கேள்விப்பட்டார்கள். அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்லுகிறதே. அதான் இவங்க இருக்கிற இடமெல்லாம் அந்த சத்தம் கேட்டுச்சே. கேட்கலன்னு யாரும் சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தர் காதுலையும் கேட்டு இருக்குது. கேட்காத காதே கிடையாது அப்படின்றாங்க. கேட்காத இடமே கிடையாது. மூளை முடுக்கெல்லாம் அந்த சத்தம் கேட்டுச்சுங்கிறார். அடுத்த வசனம். சரி, கேள்விப்பட்டாங்க. அடுத்த வசனம் பாருங்க. இஸ்ரவேலர் அதை அறியவில்லையா என்று கேட்கிறேன். அறிந்தார்கள். அறியவில்லையா? அறிந்தார்கள். அதாவது கேள்விப்பட்டார்கள். புரிஞ்சுதா? புரிஞ்சுது. அப்ப கேள்விப்பட்டார்கள், பிரசங்கத்தை கேட்டார்கள், புரியவும் செஞ்சுது. அட கேள்விப்பட்டு பிரசங்கத்தை கேட்டு பிரசங்கம் புரிஞ்ச பிறகும் கெட்டு போனாங்களா? பிரசங்கம் புரிஞ்ச பிறகும் பாலும் தேனும் ஓடுற தேசத்துல பிரவேசிக்கலையா? என்ன ஆச்சு உங்களுக்கு? பிரசங்கம் கேட்டாங்க, சத்தியத்தை அறிஞ்சுக்கிட்டாங்க. அறிஞ்சு கொண்ட பிறகும் பாலும் தேனும் ஓடுற தேசத்துல பிரவேசிக்க முடியலையா? பாருங்க, முதலாவது மோசே, எனக்கு ஜனங்கள் இல்லாதவர்களை கொண்டு நான் உங்களுக்கு எரிச்சல் உண்டாக்குவேன், புத்தியீனம் உள்ள ஜனங்களாலே உங்களுக்கு கோபம் உண்டாக்குவேன் என்றான். அல்லாமலும் ஏசாயா, என்னை தேடாதவர்களாலே கண்டறியப்பட்டேன், என்னை விசாரித்து கேளாதவர்களுக்கு வெளியரங்கமான என்று தைரியம் கொண்டு சொல்லுகிறான். இஸ்ரவேலரை குறித்தோ, இஸ்ரவேலரை குறித்து என்ன சொல்றான்னா, கீழ்ப்படியாதவர்களும் எதிர்த்து பேசுகிறவர்களுமாயிருக்கிற ஜனங்களிடத்திற்கு நாள் முழுதும் என் கைகளை நீட்டினேன் என்று அவன். இப்ப என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சு. போனாங்க கோயிலுக்கு, கேட்டாங்க, விளங்குச்சா? அறிந்து கொண்டார்களா? அறிந்து கொண்டார்கள். ஆனா அவங்க பிரச்சனை என்ன? எதிர்த்து பேசுகிறவர்கள், கேட்டதை செய்யாதவர்கள், எதிர்த்து பேசுகிறவர்கள். இந்த எதிர்த்து பேசுறதுன்றதை கவனிக்கணும். எதிர்த்து பேசுறதுன்னா ரொம்ப சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. ஏதோ நம்ம ஒன்று சொல்ல இன்னொருத்தர் இன்னொரு அப்படின்னு. கடவுள் ஒன்று சொல்லியிருக்கிறாரு. விசுவாச அறிக்கை என்ன? கடவுள் என்ன சொல்றாரோ அதையே நம்ம திருப்ப சொல்லுகிறோம். அவர் நம்முடைய தேவையெல்லாம் சந்திக்கிறேன்னு இருக்காரு. நாம என்ன சொல்றோம்? எனக்கு குறைவே இல்லை, அவர் என்னுடைய தேவையெல்லாம் சந்தி. அப்ப என்ன சொல்றோம்? கடவுள் சொல்றதே நாம எதிர்த்து பேசல, அவரோட பேசுறோம். கன்ஃபெஷன்றது அதுதான். அவரோடைய பேசுகிறோம், அவர் சொல்றதையே சொல்றோம். எதிர்த்து பேசுறதுனா என்ன? இவர்களுக்கு சொன்னாரு, இந்த தேசத்தை உங்களுக்கு கொடுத்தேன். எத்தனை தடவை சொன்னாரு? நீங்க வாசித்து பாருங்க. இந்த தேசத்தை உங்களுக்கு கொடுத்தேன், பாலும் தேனும் ஓடுற தேசத்தை உங்களுக்கு கொடுத்தேன்.
கட்டாத வீடு, வெட்டாத கிணறு, நடாத தோட்டம், இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், உங்களுக்கு கொடுத்துட்டேன், இது உங்களுடையது. பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றாரு, கொடுத்து முடிச்சாச்சுன்ற மாதிரி. எத்தனை தடவை அவர் சொன்னாரு, இவங்க ஒரு தடவையா சொன்னாங்களா பாருங்க. ஒரு தடவை கூட அவங்க வாயை திறந்து அது என்னுடையதுன்னு சொன்னதே கிடையாது. சரி, சொன்னது கிடையாதுன்றது ஒண்ணு. அதுக்கு மேல ஒரு படி போய் என்ன பண்ணாங்க தெரியுமா? எதிர்த்து பேசினார்கள். என்ன பேசினாங்க? நாங்க எகிப்திலேயே நல்லா இருந்தோம், அங்கேயே நல்லா சாப்பிட்டோம், அங்க கல்லறை இல்லைன்னா இங்கே கொண்டாந்துரு, இங்கே எங்களை புதைக்கிறதுக்கு. எப்படி பாருங்க, கர்த்தர் வாழ்வழிக்கு கூப்பிட்டு வர்றாரு பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு. இவங்க என்ன சாவை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்களை சாகடிக்கவா கொண்டு வந்தீரு, இந்த தண்ணி இல்லாத காட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறீர், இந்த வனாந்தரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறீர், அப்படி இப்படின்னு எதிர்த்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். 10 முறை கர்த்தரை சோதித்தார்கள் இருக்குது. அப்ப பாருங்க, நாக்கு கட்டுப்பாட்டில் இல்லை, நாவு கட்டுப்பாட்டில் இல்லை. நிறைய பேருடைய பிரச்சனை வந்து அப்படிதான் இருக்குது பாருங்க. எதிர்த்து பேசுகிற வாய். கடவுள் சொல்லி இருக்கிறார், ஆனால் கடவுள் சொன்னதை சொல்லவே மாட்டார்கள். என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைகளெல்லாம் சந்திக்கிறார்ன்றது வாயில வரவே வராது. அது இல்லை, இது இல்லை, கர்த்தர் எனக்கு அது செய்யலை, இது செய்யலை, கர்த்தர் என்ன மறந்துட்டாரு, கர்த்தர் எனக்கு இப்படி பண்ணிட்டாரு, கர்த்தர் என்ன காலை ஓடிச்சாரு, கையை ஓடிச்சாரு, கர்த்தர் எனக்கு வியாதியை கொடுத்தாரு, கஷ்டத்தை கொடுத்தாரு, இப்படிதான் பேசுவாங்களோ ஒழிய, எதிர்த்து பேசுறாங்களோ ஒழிய ஒரு நாளும் வாயை திறந்து கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை சொல்றது கிடையாது. அவர் சொல்றார், நானே உன் பரிகாரியாகி கர்த்தர்ன்றாரு. அவர் சொல்றாரு, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்கும், கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும். அப்ப இவங்க என்ன சொல்லணும்? எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடவே பட, கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் சொன்னாங்களா இவங்க? ஒரு நாளும் வாயிலிருந்து வரவே இல்லை பாருங்க. எப்படி பாருங்க, ஒரு நாளும் வாயிலிருந்து வரவே இல்லை. எதிர்த்து பேசினார்கள். அவர் சொன்னதுக்கு ஆப்போசிட்டா பேசினார்கள். நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, கோயிலுக்கு போகலாம், அற்புதமான பிரசங்களை கேட்கலாம், சத்தியங்களெல்லாம் அறிந்து கொள்ளலாம். ஆனா வாய் வழியா அந்த சத்தியத்தை நாம சொல்லலைன்னா கண்டிப்பா அது நமக்கு பயன் தரவே தராது. இது நிச்சயம். நம்ம வாயால் நம்ம சத்தியத்தை சொல்லலைன்னா நமக்கு அது பயன் தரவே தராது. இங்கே எழுதப்பட்டிருக்கிற சத்தியங்கள்லாம் இங்க இப்படி பேப்பர்ல இருக்கிறதுக்காக எழுதப்படலை, சபையில பிரசங்கியார் பிரசங்கம் பண்றதுக்காக மட்டும் எழுதப்படலை. இது கேட்கிறவர்கள் இதை அறிந்து கொண்டு இதை ஏற்றுக்கொண்டு இதுதான் என்னை குறித்த உண்மை என்று அறிக்கை செய்யும்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. இருக்கீங்களா? எத்தனை பேர் இருக்கிறீங்க?
இதை சொல்ற வரைக்கும் இது பிரயோஜனமே கிடையாது. பைபிள்ல இருந்து பிரயோஜனம் கிடையாது, பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணி பிரயோஜனம் கிடையாது. அதெல்லாம் ரொம்ப முக்கியம் தான், ஏன்னா அதனால தான் விளங்கிக்கிறோம், அதனால தான் அறிஞ்சு கொள்றோம். ஆனா கடைசியா ஒரு ஐட்டம் விட்டுறக்கூடாது, கேள்விப்படுறதோடு நிறுத்திடக்கூடாது, அறிஞ்சு கொள்றதோடு நிறுத்திடக்கூடாது. அதற்கு கீழ்ப்படிய வேணும், அதை செய்ய வேண்டும், அதையே சொல்ல வேண்டும். ஆம், இதுதான் என்னுடைய நிலை என்று. அப்ப நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனுடைய வேதனையை கூட்டார்னு எழுதியிருக்குது. அப்ப நீங்க என்ன சொல்லணும்? அவர் வேதனையை கூட்டார், எனக்கு வேதனை கிடையாது, எனக்கு வேதனையற்ற ஐஸ்வர்யம் உண்டு. வேதனை என்பது எனக்கு, எல்லாரும் சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, வேதனை என்பது எனக்கு கிடையாது, நான் தேவனுடைய பிள்ளை. கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தருகிறது. அவர் வேதனையை கூட்டார். வேதனை எனக்கு கிடையாது, கஷ்டம் எனக்கு கிடையாது. தேவன் எல்லாவற்றையும் எனக்கு மெதுவாகவும் லகுவாகவும் ஆக்கி தருகிறார். என்னுடைய வாழ்க்கையை லகுவாக்கி தருகிறார். இதுல வாயில சொல்ல ஆரம்பிங்க, வாழ்க்கை கொஞ்சம் லகுவாகும். போக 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 அப்படியே லகுவாகிறத பார்ப்பீங்க. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், ஐயோ அவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தேனே, இப்போ இப்படி இருக்கிறேனே அப்படிம்பீங்க. அப்படி படாத பாடுபாட்டு கிடந்தனே, இப்போ இப்படி ரொம்ப சுலபமா இருக்குது வாழ்க்கை. ஏன்னா நம்முடைய வாயில என்னைக்கு அதை ஏற்றுக்கொண்டு வாயிலிருந்து அது வருதோ, நம்முடைய இருதயத்தை என்னைக்கு அது நிரப்புதோ, அன்னைக்கு அது நம்முடைய வாழ்க்கையாக மாறிவிடுகிறது. வேதனையற்ற ஐஸ்வர்யம் நம்முடையதாகி விடுகிறது. அப்ப நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இதை எடுத்துக்கொண்டு போங்கள். எடுத்துட்டு போய் வாயை திறந்து பேசுங்க. வேதனை வர்ற மாதிரி இருக்கும், கஷ்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க என்ன சொல்லணும்? எனக்கு கஷ்டம் கிடையாது, இதை எனக்கு லகுவாக்கி தருவார் கர்த்தர், இதை எனக்கு மெதுவாக்கி தருவார் எனக்கு கர்த்தர், இந்த கரடு முரடெல்லாம் நீக்குவார் கர்த்தர், இந்த கஷ்டத்தெல்லாம் போக்குவார் கர்த்தர், எனக்கு சுலபமாக்கி தருவார், என்னுடைய வியாபாரத்தை சுலபமாக்கி தருவார், என் கையின் பிரயாசத்தை சுலபமாக்கி தருவார், குடும்ப வாழ்க்கையை சுலபமாக்கி தருவார், படிப்பை சுலபமாக்கி தருவார். சில மண்டையை போட்டு உடைச்சிக்கிறாங்க படிக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு அதை சுலபமாக்கி தருவார், நம்புங்க. அதை கஷ்டமான படிப்பை கூட சுலபமாக்கி தருவார். அதை வாயில சொல்லுங்க, சுலபமாகுதா இல்லையான்னு பாருங்க. கண்டிப்பாக சுலபமாகும்.